Hi everybody, super star ரஜினிகாந்துடைய Vettaiyan படத்துடைய ட்ரெய்லர் வெளியாயிருக்கு. இதை பத்தி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லணும்னா ஒரு மாஸ் துள்ளலான ட்ரெய்லர் அப்படின்னு சொல்லலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போக முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. ஞானவேல் அவர்கள் தலைவரை எப்படி யூஸ் பண்ணும் அப்படின்னு கரெக்டா வித்தையை கத்திருக்காரு, செம்மையா யூஸ் பண்ணியிருக்காரு. தலைவர்னா இப்படிதான் இருக்கணும் அப்படின்றத அற்புதமா செதுக்கியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லுவேன். அவருடைய உழைப்பு வீணாகல, ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி. அது மட்டும் இல்லைங்க, இந்த படம் எழுதி வச்சிங்க, ஜெயிலரோட படு மாசா இருக்கும். அவ்வளவு அற்புதமா செதுக்கி இருக்காரு. பார்க்கும்போது அப்படியே துடி துடிப்பா இருக்கு. அடுத்தது என்ன, அடுத்து அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் போயிட்டே இருக்கு. டக்கு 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 டக்குன்னு அப்படி இருக்கு. அதாவது ட்ரெய்லர் பாக்குற மாதிரி இல்ல, முழு படமே முடிஞ்சா போல இருக்கு. ஆனா இதுல ஒரு சஸ்பென்ஸ் ஃபுல் அண்ட் ஃபுல்லா இந்த படத்துல வேற விதமா இருக்கும் அப்படின்றது, வேற லெவல் அப்படின்றது மட்டும் உறுதியாயிடுச்சு. முக்கியமான வில்லேனையே காட்டலைங்க இதுல, அது ஒரு சஸ்பென்ஸ் நிறைய இருக்கு. அதாவது கதைக்களமே வேற, அப்படியே நம்மளை கன்வெர்ட் பண்ணிருக்காங்க, அவ்வளவுதான். நீங்க படம் பார்க்கக்குள்ள உங்களுக்கே நீங்க உணர்வீங்க, இது ட்ரெய்லர்ல ஒண்ணுமே நம்ம பார்க்கலையே அப்படின்னு நீங்களே மிரளுவீங்க. அவ்வளவு அற்புதமா ட்ரெய்லரை கட் பண்ணியிருக்காங்க. நீங்க பாருங்க எப்படி எல்லாம் தெரிக்க விட போறாரு ஞானவேல் அவர்கள், பொறுத்துன்னு பாருங்க. தலைவருடைய என்ட்ரி, அதாவது ஃபர்ஸ்ட் அங்க பாத்தீங்கன்னா பெண்களுக்கெல்லாம் இங்க பாதுகாப்பே இல்லை, ரவுடிங்கெல்லாம் சந்தோஷமா வெளியில சுத்திட்டு இருக்காங்க, இவங்கெல்லாம் என்கவுண்டர் பண்ணணும் அப்படின்னு ஸ்டார்டிங்கே தொடங்குது. அதுக்கப்புறம் லா அண்ட் ஆர்டர் ரொம்பவும் கெட்டு போச்சு, மக்கள்லாம் அங்க தீயிட்டு எரிக்கிறாங்க, அப்படி இப்படி எல்லாரும் எதுக்கு போலீஸா இருக்கிறீங்க, வேலையை ரிசைன் பண்ணிட்டு போங்க அப்படின்னு ப்ரெஷர். உடனே அங்கிருந்து ஒரு குரல் கேக்குது, ஒரு வாரத்திலே ஆளை பிடிச்சி என்கவுண்டர் பண்ணிடணும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே தலைவருடைய என்ட்ரி, ஒரு வாரம் வேண்டாம், மூணே நாள்ல முடிச்சிடலாம் அப்படின்னு சூப்பர் ஸ்டார் அப்படின்னு டைட்டில், இந்த டைட்டில் வருது. தலைவர் அப்படியே மாசா வந்துட்டு இருக்காரு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அந்த ஃபுல்லா சார்ஜ் எடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் அவங்க எல்லாம் டீட்டெயிலிங் அதை விளக்குறாங்க. அப்ப பாத்தீங்கன்னாக்கா அவங்க பேக்ரவுண்டை பத்தி சொல்றாங்க. இவருக்கு இவ்வளோ வக்கீல் இருக்காங்க, இவ்வளோ படை இருக்கு, நிறைய ஒரு ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட பேர் இதுல ஒர்க் பண்றாங்க, பெரிய ஆட்கள் அப்படின்னு சொல்லக்குள்ள இவ்வளவு பெரிய போலீஸ் பட்டாளம் இருந்து அவங்கள பிடிக்க முடியல, ஒன்றும் பண்ண முடியலன்னா ரொம்ப வெக்கக்கேடா இருக்கு அப்படின்னு தூக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு குற்றவாளிகளை நீதியால தான் தண்டிக்கணும், அநீதியால இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தலைவருடைய குரல் வருது, நாட்டுல அநியாயம் நடக்கிறப்ப அதிகாரத்தை கையில எடுக்கிறதுல தப்பே இல்லை அப்படின்ற போல ஒரு பெரிய ஜட்ஜோ இல்ல பெரிய ஆபீசருக்கோ தலைவர் அறிவுரை கூறுற போல அந்த ஒரு பேச்சு. எது எப்படியோ. அதுக்கப்புறம் லாஸ்டா பாத்தீங்கன்னாக்கா நம்ம அமிதாப் பச்சன் சொல்றாங்க, தலைவர் வந்து நின்று, நீங்க எந்த போஸ்ட்டுக்கு வேணாலும் என்னை மாத்தினாலும் ஆனா நான் போலீஸ் தான், அவனை விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. தலைவருடைய அந்த துள்ளலான நடிப்பும் சரி, அந்த மாஸ் ஆக்ஷனும் சரி, அவ்வளவு மிரட்டி வச்சிருக்காரு நம்ம ஞானவேல் அவர்கள். ஞானவேல் அவர்களுக்கு ஒரு சல்யூட் வச்சிடலாம். இப்பவே தெரிஞ்சிருச்சு இந்த படத்துடைய ரிசல்ட் என்ன அப்படின்னு. அவ்வளோ அற்புதமா செதுக்கியிருக்காரு. கண்டிப்பா பத்தாம் தேதி ஒரு மாஸ் படத்தை நம்ம பார்க்க போறோம். ப்ரிப்பேர் ஆயிடுங்க. எழுதி வச்சிங்க, ஆயிரம் கோடி இல்லை ஆயிரம் கோடிக்கு மேலேயும் வசூலாகும் அப்படின்றத, தலைவருக்கு உடல்ல எந்த வியாதியும் இல்லை அப்படின்றத இந்த ட்ரெய்லர் மூலம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அவர் என்னைக்கும் சுறுசுறுப்பா எப்போதும் கிங்கு அப்படின்றத நிரூபிச்சுக்கிட்டே இருக்காரு. ஓகே நண்பர்களே, நீங்க ட்ரெய்லர் பாத்தீங்களா? உங்களுக்கு எப்படி இருந்தது உங்களுடைய பார்வையில அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. என்னுடைய பார்வையில பாத்தீங்கன்னா இது மாஸ், ஒரு துள்ளலான ஒரு துடி துடிப்பான ட்ரெய்லர் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ அற்புதமா செதுக்கி இருந்தாரு ஞானவேல் அவர்கள். மீண்டும் ஒரு முறை அவருக்கு நன்றி சொல்லிட்டு, முக்கியமா அனிருத்தோட பிஜிஎம் அவ்வளோ அற்புதமா இருக்கு. தலைவரை காட்டக்குள்ள சும்மா வெறித்தனமா இருக்கு. அவர் தன்னுடைய பிஜிஎம் ஸ்கோரா இருக்கட்டும், கேமராவா இருக்கட்டும், எல்லாமே வெறித்தனமா இருக்கு. ரெடியா இருங்க, பத்தாம் தேதி vettaiyan ஆயிரம் கோடியை வேட்டையாட போகிறார் அப்படின்றத கூறி இந்த வீடியோவை முடிக்கிறேன். நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ட்ரெய்லர் பாத்தீங்களா, எப்படி இருக்கு? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த படம் எவ்வளவு வசூல் பண்ணும் அப்படின்றதையும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.